காதல் இல்லாத வாழ்வது வாழ்வா? காதலே ஒரு வாழ்வு. ஆம், சிவன் மீதே அன்பு செலுத்தி அன்பே சிவன் என்று சொன்னிய பரம்பரை தான் நம் பரம்பரை. பட் ஒவ்வொரு உயிரையும் நேசிக்க வேண்டும் என்று வள்ளல் பெருமானோட வாழ்வியல் முறையில் வந்த எனக்கு இந்த காதல் தினத்துக்கு எல்லாம் இந்த பதிவு போடணுமான்னு கேட்டிங்கன்னா போடணும் தான். ஏன்னா இப்போ மக்கள்கிட்ட அன்பு, நேசம், பாசம் இல்லாமல் துரோகம், எதிர்மறை, ஏமாற்றுவது, தவறு செய்வது போன்ற விஷயங்கள்ல தான் அதிகமான வேலைகள் நடக்குது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை நேசிக்கிறீங்களோ அதுவும் உங்களை நேசிக்கும். அது உயிருக்கு உயிர் மட்டுமல்ல. அதாவது ஒரு ஆண் பெண்ணை நேசிப்பதோ ஒரு பெண் ஆணை நேசிப்பதோ மட்டுமல்ல. நீங்கள் பணத்தை நேசித்தால் பணமும் உங்களை நேசிக்கும். நீங்கள் ஆரோக்கியத்தை நேசித்தால் ஆரோக்கியமும் உங்களை நேசிக்கும். நீங்கள் தெய்வத்தை நேசித்தால் தெய்வமும் உங்களை நேசிக்கும். ஆதலால் உங்கள் வாழ்க்கையில் இந்த காதல் தினத்தில் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் எதை நேசிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நேசிச்சுட்டே இருங்க. அவங்க நேசிக்கிறாங்களாங்கிறது நமக்கு முக்கியமே இல்லை. நம்ம நேசிக்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம ஏன் நேசிக்கிறோம் அப்படின்னா நம்ம நம்மளை நேசிக்கிறோம். அதனால தான் புறத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளையோ ஏதோ ஒரு நபரையோ ஏதோ ஒரு விஷயத்தையோ நேசிக்கிறோம். ஆதலால் நேசமும் பாசமும் காதலும் அன்பும் ஒவ்வொரு உயிருக்குமே இருக்கணும். அவ்வாறு இருக்கங்காட்டிக்கு தான் நம்மளோட பெரியவங்க சொன்னாங்க, எல்லாமே சிவனா தெரியுது, அதனால் நான் எல்லாத்தையுமே நேசிக்கிறேன், அதனால் அன்பே சிவம் என்று சொன்னார்கள். நீங்கள் உங்களை நேசிங்க. நிறைய கணவன் மனைவி என்கிட்ட தனிப்பட்ட ஆலோசனைகளுக்கு வரும்போது, என் கணவர் அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு, எனக்கு அது நடக்காது இது நடக்க மாட்டேங்குன்னு கணவர் ஒரு மாதிரியும் மனைவி ஒரு மாதிரியும் சொல்லுவாங்க. காரணம் கிவ் அண்ட் டேக் ப்ராப்பராக இல்லைன்னு நினைக்கிறதான். பட் நான் அவங்களுக்கு சொல்கிற அறிவுரையும் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனையும் என்னென்னா, கிவ் அண்ட் டேக் அப்படின்னு உலகத்தில் எதுவுமே வேண்டாம். ஒன்லி கிவ். தப்பு செஞ்சிட்டா ஃபர்கிவ், தப்பு செய்யலைன்னா give. Give give give, you can get one day. So ஆதலால் உங்கள் மனைவி உங்களை மதிக்கலைனாலும் உங்கள் மனைவி மேலே உங்கள் அன்பை செலுத்துங்க. உங்கள் கணவன் உங்களை கண்டுக்க கண்டுக்காமல் போனாலும் சரி, அவர் மீதும் நீங்கள் அன்பை செலுத்துங்க. ஏன்னா யார் ஒருவன் தன் மீது தானே அன்பு வைத்திருக்கின்றானோ அவனே மற்றவர்கள் மீது அன்பு வைத்திருப்பான். நான் என் மீது அன்பு வச்சிருக்கேன், அதனால நான் பணத்தின் மீது அன்பு வருது, அதனால பணம் யார் யாருக்கு வேணுமோ அவங்க மீதெல்லாம் நான் அன்பு அனுப்புறேன். புரிஞ்சுதுங்களா? ஸோ இப்போ பணம் என்ன காதலிக்குமா? பணம் வந்து என்ன சொல்லுமா, நான் உன்னை காதலிக்கிறேங்க குருஜி, உங்களுக்கு நான் நிறைய வருவேன்னு பணம் சொல்லுமா? சொல்லாது. ஆனால் நான் சொல்ல முடியும்ல, சொல்கிறேன், பணம் வருது. அதுதான் ரகசியம். அதுபடி தான் உறவுகளும் கூட.
ஸோ உங்கள் உறவுகளை நேசிங்க. இந்த மாதிரியான ஒரு நாள் கமர்ஷியல் டேவாகவே இருந்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைங்க, உங்கள் அப்பா அம்மா, உங்கள் கணவனோ மனைவியோ அவங்ககிட்டையும் நான் உங்களை நேசிக்கின்றேன், நான் உங்கள் மீது அன்பு செலுத்துகிறேன், அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். முடிஞ்சால் ஒரு ஹக் பண்ணுங்க. ஹக் பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. ஏன்னா அன்புதான் இந்த உலகத்தை ஆளும், அன்புதான் இந்த உலகத்தில் வெல்லும். எதிர்மறையாக அன்பு செய்கிறவங்க இந்த உலகத்தை அழிக்கிறாங்க, நேர்மறையாக அன்பு செய்கிறவங்க இந்த உலகத்தை வெல்ல வைக்கிறாங்க. நாமும் நேர்மறையாய் அன்பு செய்வோம். வாருங்கள் அன்பு அன்பர்களே, இந்த காதலர் தினத்தின் மூலமாக நான் உங்கள் மீது அன்பு செலுத்துறதை பதிவு செய்கிறேன். I love you. யாராக இருந்தாலும் சரி, சகோதரராக இருந்தாலும் சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி, உண்மையான தெய்வீக அன்பை, குபேர அன்பை உங்களுக்கு அனுப்புகிறேன். உங்களுக்கு இந்த அன்புக்கான நாள் மூலமாக சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் குபேர கடாட்சமும் பெருகட்டும். நேசிப்போம் இந்த உலகத்தை, ஆனந்தமாய் வாழ்வோம். யாரை நீங்கள் லவ் பண்ண போகிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் மென்ஷன் பண்ணி மறக்காமல் இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். I love you.